ஓம் சாந்தி. சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்காக எதை படைக்கணும்? லௌகிகத்துல எதை படைக்கிறாங்க? லௌகிகத்துல சிவராத்திரி அன்னைக்கு நைட்லாம் கண்ணு முழிப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க, ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனா பாங்குன்னு ஒண்ணு குடிக்கிறாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்ல தான் செய்யப்படுறது, பியூர் வெஜிடேரியன் தான். ஆனா அந்த பாங்கு செஞ்சதுக்கு அப்புறம் அதை குடிச்சா ஒரு போதை வரும். அதை நிறைய சாமியாருங்க கூட சிவராத்திரி அன்னைக்கு அதை குடிச்சிட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து சிவனே குடிப்பாரு அப்படின்னு வேற பக்தியில சொல்லி வச்சிருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க, சிவன் உடம்பே கிடையாது, அவரு ஒளி புள்ளியா இருக்கிறாரு. அவர் அந்த பாங்கை குடிச்சிட்டு ஆட முடியுமா? இது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மீக போதை, ஸ்பிரிச்சுவல் இன்டாக்சிகேஷன். இது வந்து இறைவனால நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதுதான் வந்து அவங்க ஸ்தூலமா எல்லாமே காமிச்சிட்டாங்க பக்தியில. ஆனா இது வந்து ஆத்மான்னு புரிஞ்சு பாபாவுடைய பரமாத்மாவுடைய நினைவுல இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அத்தீந்திரிய சுகம்தான் அது. அதை வந்து உணரதான் முடியுமே தவிர பிசிக்கலா கண் இந்த மாதிரி பாங்கு மாதிரி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னொன்னு, சிவன் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. முதல்ல அவருக்கு உடம்பு கிடையாது. இது ஒரு விஷயம். அடுத்து சில இடங்கள்ல நார்த் இந்தியால முக்கியமா சிவராத்திரி அன்னைக்கு ஆடை பலி கொடுக்குறாங்க. ஏங்க ஆடு பலி கொடுக்குறாங்க அப்படின்னா, சிவன் பலி கேட்டாரா? இல்ல ஆடு பலி சில இடங்கள்ல அது நரபலியா கூட சில இடத்துல மாறுது. கடவுள் பலி கேட்டாரா? என்ன நடந்தது அப்படின்னா, இந்த ஆடு வந்து எப்ப பார்த்தாலும் மே மேன்னு கத்திக்கிட்டே இருக்கும். மே அப்படின்னா நான், நான் அப்படின்றதுதான். நான் யார் தெரியுமா? தேக அபிமானம், பாடி கான்சியஸ்ல வரக்கூடிய ஈகோ. அந்த அபிமானம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு உலகமே அவங்கவுங்களுக்கு ஈகோ இல்லாத மனுஷங்களே பார்க்க முடியாது. இதனோட 5 வயசு குழந்தையில இருந்து 100 வயசு வரைக்குமே ஈகோவால தான் ஓடிட்டு இருக்கு சமுதாயமே. பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் ஈகோ தான். நான் அப்படின்ற உணர்வு, தேக அபிமானத்தினால வரக்கூடிய நான், அதை தான் கடவுள் பலி கொடுக்க சொன்னா உங்க ஆட்டை போய் பலி கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஆடு மே மேன்னு கத்திட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, கடவுள் பலி கேட்பாரா? இல்ல இந்த மாதிரி விலங்குகளை பலி வாங்கி அவர் என்ன பண்ண போறாரு? யோசிச்சு பாருங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈகோ அப்படின்னு சொல்லக்கூடிய நான், அந்த அந்த பாடி கான்சியஸ்னால வரக்கூடிய நான். சோல் கான்சியஸ்ல என்ன வரும்? நான் ஒரு ஆத்மா, நான் ஒரு அமைதியான ஆத்மா, அன்பான ஆத்மா. ஆத்மா உணர்வுல இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள தெய்வீக குணங்கள் தான் இருக்கும். ஆனா நான் அந்த உடல் தேக அபிமானத்துல வரும் பொழுதுதான் இந்த நான் அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. உலகத்துல இருக்கிற 99.9% பிரச்சனைகளுக்கு காரணம் பாடி கான்சியஸ் தான். அதனால அதை பலி கொடுங்க, நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க. பாடி கான்சியஸை தான் பலி கொடுக்க சொன்னாரே தவிர பாடியே கிடையாது. அதே மாதிரி மற்ற மிருகங்கள் எல்லாம் கடவுள் பலி கேட்க மாட்டாரு. ஆனா சிவராத்திரிக்கு இதை பலி கொடுக்குறாங்க, சரிங்களா? சில இடத்துல இந்த சுருட்டு இதெல்லாம் என்னென்னமோ வைக்கிறாங்க சிவனுக்கு. அதெல்லாம் அதான் அவருக்கு வந்து சாப்பிடுவாரு. ட்ரிங்க்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, பாங்கு வைக்கிறாங்க, அதெல்லாம் படைக்கிறாங்க. இதெல்லாம் சத்தியமா கடவுள் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே என்னைய பத்தி எனக்கு தான் தெரியும். 1000 ரிலேஷன் இருந்தா கூட அவங்களுக்கு 100% தெரியாது. அது மாதிரி சிவன் யாரு, அவரோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன? ஒரு பக்கம் அன்பே சிவம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அவருடைய கேரக்டரே வந்து மோசமா காமிச்சிருக்காங்க பக்தியில. ஆனா அவர் அப்படி கிடையாது அப்படின்றது அவர் வந்து வாய் திறந்து சொன்னாதானே தெரியும். இப்ப சொல்றாரு எப்படி இந்த கீதையில சொல்லப்பட்டிருக்கு, எதா எதாகி தர்மஸ்ய கிளானி, எப்பெல்லாம் வந்து தர்மத்திற்கு இழிவு ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் வரேன். ஒவ்வொரு கல்பத்திலும் கல்பத்தின் சங்கம யுகத்தில் இறைவன் இந்த பூமியில அவதாரம் செய்யறாரு. அவர் வந்து அவரை பற்றிய ரகசியங்களை சொல்றாரு. அதுதான் சிவ ரகசியம் அப்படின்னு சொல்றோம். இறைவனுக்கு உடம்பே கிடையாது. அவருக்கு நாம இந்த மாதிரி ஸ்தூலமான விஷயங்கள் எல்லாம் பலி கொடுக்க முடியாது. அவருக்கு வந்து சூக்ஷமமான இந்த பாடி கான்சியஸ், காம குரோத லோப மோக அகங்கார், இந்த அஞ்சையுமே நம்ம பலி கொடுக்கலாம். மற்றபடி வந்து இந்த நரபலியோ அல்லது மிருக வதையோ பலியோ கடவுள் சத்தியமா எதிர்பார்க்கல. அவருக்கு நம்ம வந்து மனசால என்ன கொடுக்க முடியும் கடவுளுக்கு அப்படின்னா உண்மையான அன்பு கொடுத்தா போதும். அவர் வேற எதுவுமே எதிர்பார்க்கல. அன்பா கடவுளை நினைங்க, சர்வ சம்பந்தத்தோட இறைவனை நினைங்க, அவ்வளவுதான் சொல்றாரு. அதனால நாம வந்து கடவுளுக்கு படைக்கணும் அப்படின்னா என்ன படைக்க முடியும்? உண்மையான அன்பு தான், சரிங்களா? ஒரு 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 வீட்டுல 3 பழம் காய்ச்சி இருக்கு, பழுத்து இருக்கு, மாம்பழம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கடவுளுக்காக ஒரு பழம் வந்து நம்ம படைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அடுத்த நாள் சிவராத்திரி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழம் வந்து அணில் கடிச்சு வச்சிருக்கு, இன்னொரு பழம் வந்து பாத்தீங்கன்னா கீழே மண்ணுல விழுந்து சதஞ்சி போயிருக்கு. ஒரு பழம் மட்டும்தான் அந்த மரத்துல பழுத்து அப்படியே இருக்கு ஃப்ரெஷ்ஷா. இந்த 3 பழத்துல எந்த பழத்தை நீங்க வந்து கடவுளுக்கு பிரசாதமா வைப்பீங்க?
அணில் கடிச்சதும் வைக்க முடியாது, மண்ணுல விழுந்ததும் வைக்க முடியாது, ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது தானே வைக்க முடியும். அது மாதிரி தான் அணில் கடிச்சதுன்னா என்ன அர்த்தம்னா, பல பேரை மனசுல பல ரிலேஷன்ஸ் அவங்களே நினைச்சிட்டு இருக்கிறது, அல்லது பிரச்சனைகளை நினைச்சிட்டு இருக்கிறது. பல பிரச்சனை ஒண்ணும் போல ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கு. வாழ்க்கையினாலே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. சில சமயம் பிரச்சனை இன்னைக்கு எதுவுமே இல்லைன்னா ஏற்கனவே நடந்தது நினைச்சு கவலைப்படுறது, இதெல்லாம் அணில் கடிச்ச பழம் போல. இது கடவுளை ஏத்துக்க மாட்டாரு. ரெண்டாவது, இந்த மண்ணுல விழுந்தது அப்படின்றது மண்ணு மண்ணோட போச்சுன்னு சொல்றோம்ல, பாடி கான்சியஸ். இந்த உடல் உணர்வோட நாம இருந்தா அதையும் கடவுள் ஏத்துக்க மாட்டாரு. இப்ப கடவுள் ஸ்வீகாரம் பண்ணணும் அப்படின்னா உண்மையான அன்பு சோல் கான்சியஸ்ல இருந்து கடவுளை மனசால நினைக்கிறது, அவ்வளவுதான். இது மட்டும்தான் கடவுளுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம் அப்படி கூட சொல்லிக்கலாம். நம்ம மனசுதான் கடவுள் கொடுக்க முடியும். அதுல உண்மையான அன்பு இருக்கணும். 100% இறைவன் மீது முழு அன்பை செலுத்தணும். இது மட்டும்தான் நம்ம இறைவனுக்கு பிரசாதமா கொடுக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.